ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு குழப்பமான ஒரு சுச்சுவேஷனில் சூப்பரான ஒரு ப்ரொமோ கொடுத்து அடுத்த ஸ்டோரி இப்படி தான் கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு நம்மளை தெளிவுபடுத்தினா ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆனால் ஸ்டோரியை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நம்மளை கஷ்டப்படுத்துகிற மாதிரி தான் ரொம்பவுமே குழப்பமாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் பார்த்தோம்னா வேற ஒரு மாதிரி ஃபோட்டோ வீடியோ ரீல்ஸ்லாம் அதாவது ரிவ்யூ பண்ணுறாங்க. அதே நேரத்தில் இங்கே கதை பார்த்தோம்னா வேற ஒரு ஜானரில் கொண்டு போயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்த ப்ரொமோவும் பயங்கர குழப்பமாக இருக்குது. இதெல்லாம் வச்சு ஏனோ தானோ அப்படின்னு ரெண்டு விஷயத்தை நம்ம பேசிட்டு போயிடலாம். ஆனால் அப்படி பார்த்தோம்னா ஸ்டோரி கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா வெண்ணிலா அப்படிங்கிற ஒரு கேரக்டரை ரொம்ப ஸ்ட்ராங்காக உள்ளே கொண்டு வந்துட்டு திடீர்னு அதை மாற்றுற மாதிரி, அதாவது ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவோட ஃபோட்டோ வச்சு நமக்கு கதையை மாற்றிடுவாங்கன்னு சொல்லி நம்ம நம்புறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா இவங்களை பற்றி நம்பவே முடியாது. ஏற்கனவே நம்ம சொன்னதான், சீரியலில் எதை எப்போ எப்படி வேணால் மாற்றுவாங்க, அது அவங்களோட டிஆர்பி அவங்களுக்கு வரக்கூடிய அந்த வியூவர்ஸை பொறுத்து தான். அதனால் நம்ம எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, பிரவீன் அப்படிங்கிற டேரக்டர் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டேரக்டர், ஸ்டோரியை ரொம்ப எமோஷனலாக ஸ்ட்ராங்காக கொண்டு போகிறவர் அப்படிங்கிறது நம்ம பல சீரியலில் பார்த்துருக்கோம். குறிப்பாக ஈரமான ரோஜாவெல்லாம் பார்த்துருக்கோம். அப்படிப்பட்டவர் ஏன் போட்டு இப்படி சொதப்புறார் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு பக்கத்து யோசிக்க தோணுது. இன்னொரு பக்கத்து பார்த்தா அவனுக்கு அவருக்கு இதுக்குள்ளார வந்து பல கெஸ்ஸிங் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. சரி, இப்போ கதைக்கு வருவோம். அடுத்து என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, நாளைக்கான எபிசோட் வழக்கம் போல் பார்த்தோம் அப்படின்னா இப்போ விஜய் வந்து யோசிப்பார், வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டல்லே வச்சு ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு கிளம்பும் போது தான் மறுபடியும் பார்த்தா இங்கே வெண்ணிலாவுக்கு ஃபிக்ஸ் வந்துடுது. அதுக்கப்புறம் தான் கூட கூடயே ஒரு அட்டெண்டர் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதனால தான் இப்போ விஜய் வந்து வேறு வழி வழி இல்லாமல் அங்கே இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடுது. ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னா காவேரியை பயங்கரமான ஒரு மைண்ட் அதாவது மைண்ட் செட்டு கொண்டு வந்துட்டாங்க ராகினி பேசி பேசி. இப்போ ராகினி பேசுனதுனால காவேரி ரொம்பவுமே அப்செட் ஆகிட்டாங்க. அதனால தான் அவங்க வீட்டை விட்டு லெட்டர் எழுதி வச்சுட்டு கிளம்புறாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஏன்னா விஜய் வந்து காவேரி கிட்ட பேசாமல் க தாத்தா கிட்ட எல்லாத்திட்டையும் பேசிட்டாரு. இப்போ காவேரி கிட்ட பேசின மாதிரி வேற நினச்சிக்கிட்டு இருக்காரு. குறைஞ்சபட்சம் தாத்தா கிட்டையாவது கேட்டிருக்கலாம் காவேரி எப்படி இருக்காங்கன்னு. ஏற்கனவே நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கமெண்ட் பண்ண மாதிரி நம்ம நம்புறோங்கிறதுக்காண்டி என்ன வேணால் கதை சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்பி ஆகணும், வேறு வழி கிடையாது. இது சம்மந்தமாக நம்ம நிறைய அடுத்தடுத்து வீடியோவில் பேசலாம். இப்போதைக்கு உள்ள ஒரு கெஸ்ஸிங் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாளைக்கான எபிசோட் வழக்கம் போல் எமோஷனலாக இருக்கும். சீக்கிரமாகவே விஜய் காவேரியை பிரிக்கிற மாதிரி ஒரு ஸ்டோரியை தான் கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க, எப்படியெல்லாம் இவங்க வந்து ஸ்டோரியை வளைச்சி நெளிச்சு கொண்டு போகிறாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.